வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் கவியுலக வலையொலி. நான் முத்துக்குமரன். சமீபத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணன் மீது வந்து ஒரு வழக்கமாக வந்து திராவிடத்தார்கள் நிறைய அவதூறுகளை பரப்புவாங்க. அந்த மாதிரி புதிதாக ஒரு அவதூறு வந்து சமீபத்தில் பரப்பப்பட்டது. என்ன அப்படின்னா, நம்மளுடைய தேசிய தலைவர் மேதகுவை பிரபாகரன் அவர்களை வந்து சீமான் அண்ணன் நேரில் போய் சந்திக்கவே இல்லை. அப்படி ஒரு புகைப்படம் எடுத்ததாக கூறப்பட்டது. ஒரு 17 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எடுக்கப்பட்டதாக கூறப்படும் அந்த புகைப்படம் வந்து அது எடுக்கப்பட்டதே கிடையாது. அது வெட்டி ஒட்டப்பட்டது. அதை எடிட்டிங் முறையில் கொண்டு வரப்பட்டது. நான் தான் வந்து சீமான் அண்ணன் அவர்களையும் தேசிய தலைவர் அவர்களையும் ஒரு சேர வச்சு நான் தான் வெட்டி ஒட்டி அதை வந்து ஒரு புகைப்படமாக எடுத்து கொடுத்தேன். அதை வந்து ஒரு இன்ப அதிர்ச்சியாக ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தான் அதை பண்ணி கொடுத்தோம். அதையும் வந்து என்கிட்ட செங்கோட்டைன்னு சொல்லி ஒருத்தர் வந்து கேட்டார். கேட்டதற்கு இணங்க நான் தான் அந்த புகைப்படத்தை வந்து அவங்களுக்கு தயாரித்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சங்ககிரி அப்படின்னு சொல்லி ஒரு இயக்குனர் அவர் ஒரு படம் எடுத்திருக்காரு, வெங்காயம் அப்படின்னு சொல்லி. திராவிடத்தார்களுடைய ஒரு கூற்று இருக்கும் இல்லையா, வெங்காயம் அப்படிங்கிறத அவர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தையை வச்சு அடிப்படையாக கொண்டே ஒரு திரைப்படம் எடுத்த ஒரு இயக்குனர் அவர், சங்ககிரி அப்படிங்கிற ஒரு இயக்குனர். ஆனால் அவர் வந்து என்ன சொன்னார்னா, எனக்கு திராவிடத்துக்கு அந்த மாதிரியான தொடர்பெல்லாம் கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு போர்வையில் நான் தான் அதை தயாரித்து கொடுத்தேன். நான் வந்து தமிழன் தொலைக்காட்சியில் வேலை பார்த்துட்டு இருந்தப்போ அப்போ நான் வந்து எடிட்டராக வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ நான் தான் அதை வந்து தயாரித்து கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சமீபத்தில் திடீர்னு பார்த்திங்கன்னா, அதுவும் சன் செய்திகள் தொலைக்காட்சி, சன் நியூஸ் தொலைக்காட்சி வாயிலாக உலகத்திற்கு பரப்பினார். பரப்பின அந்த ஒரு தகவல் உண்டாக்குன ஒரு 2 நாளைக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக போயிட்டே இருந்துச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு தகவல். ஆனால் அதற்கு பிறகாக அவர் திரும்பவும் சொன்னார், இல்லை இது வந்து உண்மையான புகைப்படம் தான், அண்ணன் அவர்கள் போய் சந்திச்சிருக்கலாம், அப்படி எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது, நான் பண்ண புகைப்படம் கிடையாது அப்படிங்கிறதையும் அவரே வந்து ஒத்துக்கிட்டார். ஆனால் இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இப்படி ஒரு திடீர்னு ஒரு செய்தியை கிளப்பி திடீர்னு வந்து சீமானன் மேலே இப்படி ஒரு அவதூறை பரப்ப வேண்டியதற்கான நோக்கம் என்ன? ஏன்னா ஒவ்வொரு முறையும் திராவிடம் நமக்கு செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, இதே மாதிரி தான் ஒரு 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 சின்ன ஒரு மதிப்பிழப்பை கொண்டு வருவாங்க. அண்ணன் மேலே இருக்கக்கூடிய ஒரு மதிப்பை டக்குன்னு இழக்க செய்வாங்க. ஆனால் பின்னாடி உட்காந்து தமிழ் தேசியவாதிகள் பிற்பட்ட காலத்தில் அதை வந்து இல்லை, அது அப்படி கிடையாது, அது இதெல்லாம் ஆதாரங்கள் இருக்குது அப்படிங்கிறத நிரூபிப்போம். நிரூபித்த பிறகு அது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது அப்படியே அதாவது வந்த அந்த செய்தி மட்டும் பரபரப்பாக ஒரு 2 நாளைக்கு இல்லை ஒரு வாரத்துக்கு பேசப்படும். அதன் பிறகு அது உண்மைன்னு நிரூபிக்கப்பட்ட அந்த தகவல் மக்களை சென்று அடையவே அடையாது. ரொம்ப கவனமாக திராவிடம் மீண்டும் மீண்டும் வந்து சீமானந்தம் மேலே பழி போடக்கூடிய அந்த வேலைகளை மட்டும் ரொம்ப தெள்ள தெளிவாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மீண்டும் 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 இப்படி வந்து ஏன் அப்பப்போ இந்த மாதிரியான அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து மிக மிக முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, நிறைய வந்து இப்போது இந்த ஈரோடு இடைத்தேர்தல் இதுக்கு எப்போல்லாம் வந்து இந்த மாதிரி தேர்தல் நேரங்களில் இவங்க வந்து மற்ற காலங்கள்லாம் கூட பொறுமையாக விட்டுருவாங்க. ஆனால் இப்போ வந்து அம்மன் அண்ணன் வந்து பெரியார் என்று அழைக்கப்படக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்களுடைய பிம்பத்தை உடைத்த பிறகு, முழுக்க முழுக்க உடைத்தெறிந்த பிறகு அதற்கான பல ஆளுமைகள் வந்து மற்ற ஆரிய கட்சிகளாகட்டும், திராவிட தமிழ் தேசிய கட்சிகள் இருக்கக்கூடிய பிற ஆளுமைகளாகட்டும், எல்லாரும் அதற்கான ஆதாரங்களை திரும்ப திரும்ப அடுக்கிட்டே இருக்காங்க. திராவிடத்தை எப்படியெல்லாம் வந்து திராவிடம் தமிழ் இனத்தை தமிழ் தேசியத்தை சிதைத்தது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. அப்படி அடுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தும் ஈவேராவினுடைய பிம்பம் உடைக்கப்பட்ட இந்த நேரத்தில் மிக முக்கியமாக இப்படி ஒரு தகவல்களை பரப்ப வேண்டிய தேவை என்ன? 17 ஆண்டுகளுக்கு முன்பாக எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் அப்படின்னா 17 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதை வந்து கிடையாது, இது வந்து ஒரு போலி அப்படிங்கிறத பேசியிருக்கலாம். அது இல்லை அப்படின்னாலும் இதே புகைப்படம் ஆனந்த விகடனில் அட்டைப்படமாக வந்த அப்போவாவது இதே இயக்குனர் வந்து பேசியிருக்கலாம். அப்பவும் பேசலை, இதற்கு முன்பாகவும் பேசலை. இதற்கு நடுவில் அந்த இயக்குனர் யார், எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி பண்ணும்போது தெரியுது, அவர் எடுத்த வெங்காயம் அப்படிங்கிற திரைப்படத்தில் கீழே பார்த்தீங்கன்னா சுபவீ ஐயாவினுடைய பெயர் இருக்குது, இந்த மாதிரி எல்லாரோட பெயர் இருக்குது. அவர் பேசும்போதும் சுபவீ ஐயா அவர்கள், கொளத்தூர் மணி ஐயா அவர்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் குறிப்பிட்டு குறிப்பிட்டு ஐயா அவர்கள் ஐயா அவர்கள்னு குறிப்பிட்டு பேசிட்டு இருக்கார். இப்படி பேசும்போதும் நமக்கு தெரியுது இவர்களுடைய பின்புலம்லாம் என்ன அப்படின்னு. இப்படி இருந்தும் இவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான தகவல்களை பரப்பிட்டு தான் இருக்காங்க. ஏன் இந்த மாதிரியான தகவல்கள் திரும்ப திரும்ப பரப்புறீங்க? இது எல்லாமே பொய்ன்னு ஏதோ ஒரு கட்டத்தில் உடைக்கப்பட்டு போகும். தமிழ் தேசியவாதிகள் அதற்கான ஆதாரங்களை வச்சுருக்காங்க. அந்த ஒரு புகைப்படம் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி வந்து வெட்டி ஒட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஆனால் 7 புகைப்படங்கள் இப்போதைக்கு வெளிவந்திருக்கு. இன்றைக்கு தேதிக்கு 7 புகைப்படங்கள் அங்கே எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி 7 புகைப்படங்கள் வெளியில் வந்திருக்கு. இப்போ இதற்கு என்ன பதில் சொல்வார்? 7 புகைப்படங்களை அவர் தான் வெட்டி ஒட்டினாரா? எதற்காக இப்படி ஒரு பிம்பத்தை நம்ம வந்து இவங்க உருவாக்குறாங்க? திரும்ப திரும்ப திராவிடர்கள் வந்து கருத்தியலாக எந்த ஒரு கருத்தையும் எதிர்கொள்ளாமல் அவர்கள் உருவாக்கி வைத்த ஒரு பிம்பத்தை நம்ம அப்படியே ஏற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய தலைவர் தான் சொல்கிறாரு, எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் ஏன், எதற்கு, ஏன், எப்படி அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி அவர்களுடைய தலைவர் தான் சொல்கிறாரு. ஆனால் அவர்களுடைய தலைவர் சொன்ன அந்த வார்த்தையை கூட அவங்க மதிக்கவே இல்லை அப்படிங்கிறத திரும்ப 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 அவங்களே நிரூபிச்சிட்ருக்காங்க.
எல்லா பிம்பங்களும் உடைக்கப்பட்டுட்டே இருக்குது. அவங்க தமிழினத்தார்கள் தான் வந்து ஈவேரா ராமசாமி நாயக்கர் மேலே வந்து நாம் புழுதியை தூற்றி வாரிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாலும், ஆனால் அவர்களே ஒரு காலகட்டத்தில் புழுதியை வாரி தூற்றியவர்கள் தான், அவரை பற்றி அவதூறு பரப்பியவர்கள் தான் அப்படின்னு சொன்னால் அதற்கு அவங்க யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. தமிழ் தேசியவாதிகள் இப்படி பேசிட்டாங்க, தமிழ் தேசியவாதிகள் இப்படி பேசிட்டாங்க, சீமான் தம்பிகள் இப்படி பேசிட்டாங்க. சரி, நீங்களே பேசியிருக்கீங்க, அண்ணா பேசியிருக்காரு, உங்களுடைய கலைஞர் என்று நீங்கள் அழைக்கக்கூடிய கருணாநிதி ஐயா பேசியிருக்காரு. இப்படி நீங்களே பேசுகிறீங்களே, இதெல்லாம் எந்த கணக்கில் செய்கிறோம் அப்படின்னு கேட்டால் யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் தமிழ் தேசியவாதிகள் பேசினதை மட்டும் வந்து திரும்ப திரும்ப குறிப்பிட்டு குறிப்பிட்டு அடிக்கோடிட்டு காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் எப்படியெல்லாம் தமிழ் தேசியத்தினுடைய பிம்பத்தை உடைக்க முடியுமோ அதற்கு முகங்களாக யார் யார் இருக்காங்களோ அவங்கள பற்றின அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் அவதூறுகளாவது உண்மையான அவதூறுகளாக பரப்புறீங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. பொய்யான அவதூறுகளை பரப்பி எப்பவுமே டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஒரு பார்வையை உருவாக்கிடுவாங்க. பாருங்கள் சீமான் இப்படி இருக்கார், பாருங்கள் இவர் இப்படி இருக்கார், அவர் இப்படி இருக்கார், பார்வையை உருவாக்கிட்டு, ஆனால் அந்த பார்வை பொய்யான பார்வையாக இருக்குது. அந்த பார்வைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை முகங்களை கிழித்தெறியும் போது திரும்ப திரும்ப இவர்கள் தங்களை தாங்களே மூக்குடைத்துக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இருந்தும் இத்தனை ஆண்டுகள், அதாவது 2011 தொடங்கப்பட்ட காலகட்டத்திலேருந்து இன்றைக்கு வரைக்கும் இத்தனை ஆண்டுகளாக திரும்ப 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 எல்லா பிம்பங்களையும் உடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஆனாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப திரும்ப ஏதோ ஒரு வகையில் எதற்குமே நேரடியான ஒரு விவாதம் கிடையாது. நேரடியாக விவாதத்துக்கு வாங்க வரமாட்டோம், கருத்தியலாக விவாதத்துக்கு வாங்க வரமாட்டோம், அவதூறுகள் தான் பரப்புவோம். பின்னாடி இருந்து நாங்கள் செய்கிறது தான் செய்வோமே தவிர நேரடியாக உட்கார்ந்து ஒரு விவாதம் கூட நாங்கள் பங்கேற்க மாட்டோம். உங்களுடைய தலைவராகிய பெரியார் அவர்கள் சொன்னதற்கான எதிர் விவாதங்களை வைக்கணும், அதெல்லாம் நாங்கள் வைக்க மாட்டோம். நீங்கள் சொல்கிறத நீங்கள் அப்படியே கேட்கணும். கேட்கலைன்னா இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஆரியம் இப்படி தான் பண்ணும். ஒரு காலத்தில் வந்து நம்ம ஏதாவது எதிர்த்து கேள்வி கேட்டோம்னா ஆன்டி இண்டியன் சொல்லிவிடுவாங்க. நமக்கே தெரியும். ஏதாவது ஒன்று கேள்வி கேட்டால் நீ ஆன்டி இண்டியன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட திராவிடத்துக்கும் ஆரியத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ஆனால் இதை தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் அது கிடையாது. இது ஆரியத்தை எதிர்க்க வந்ததே நாங்கள் தான். நீங்களே இன்னொரு ஆரியம் மாதிரி செயல்படுறீங்களே. ஆரியம் கேள்வி கேட்காதான்னு சொல்லுது, நீங்களும் கேள்வி கேட்காதீங்கன்னு தான் சொல்கிறீங்க. ஆரியம் சொல்கிறத அப்படியே நம்புன்னு சொல்லுது, நீங்களும் சொல்கிறத அப்படியே நம்புன்னு தான் சொல்கிறீங்க. ஆனால் உங்களுடைய தலைவர் தான் சொல்லியிருக்காருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஏன் எதற்கு எப்படின்னு கேள்வி கேட்கணும். அப்போ அவர் சொன்னதை நாங்கள் செஞ்சாலும் அதை நீ வந்து கேட்கக்கூடாது, நீ வந்து திராவிட விரோதி அப்படிங்கிறீங்க. இது என்ன மாதிரியான மனநிலை? இதெல்லாம் தான் வந்து தகவலாக பதிவு பண்ணணும்னு நினச்சேன். அவர் தான் வந்து சொல்லியிருந்தார், நீங்கள் வந்து பார்த்தீங்க தமிழ் சன் நியூஸ் தொலைக்காட்சியில் வந்து சீமானன் அவர்கள் மீது நான் தான் அந்த புகைப்படத்தை வெட்டி ஒட்டினேன் அப்படின்னாரு. கடைசியில் அவரே வந்து இல்லை அது அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி அவரே சொன்ன அந்த காணொலியும் இருக்குது. இந்த காணொலியோட இறுதியில் அந்த காணொலியும் இணைக்கிறேன், பாருங்கள். இதற்கு எனக்கு தெரிந்தவரை என்னென்னா, பட்டு பட்டுன்னு ஒரு பார்வையை உருவாக்குறாங்களே, இவர் கெட்டவரா, பார்த்தீர்களா, இவர் இப்படி செய்து விட்டார் அப்படின்னும் போது மக்கள் ஓ அப்போ சீமான் கெட்டவரோ அப்படின்னு நமக்கு தோணும்ல. அதாவது ஒரு விஷயத்தை பகுத்தறிந்து அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு இருக்கக்கூடியவன், ஆற்றல் இருக்கக்கூடியவன் என்னென்னா, இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கும், யார் என்ன அப்படிங்கிற அந்த மூலத்தை ஆராய்வோம். ஒரு காலத்தில் வந்து நாம் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பக்கூடிய ஆட்களாக இருந்தோம் தமிழர்கள். அதனால தான் விழுந்தோம். துரோகம்ங்கிறது அங்கே தான் தொடங்குது. தமிழன் ஏன் விழுந்தான்னா, யார் எது சொன்னாலும் அது உண்மை உண்மை அப்படின்னு நம்பி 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 கடைசியில் அதனுடைய மூலம் என்ன, அது ஏன் சொல்லப்பட்டது. மணியரசன் ஐயா ஒரு தடவை வந்து பேசும்போது சொல்லியிருந்தார் என்னென்னா, திராவிடத்தன் என்ன பண்ணுவான்னா, மான் போல கூடவே ஓடி வந்துகிட்டே இருப்பான். யாருமே இல்லாத நேரம் பார்த்து திடீர்னு ஓநாயா மாதிரி நம்மளுடைய குரவலையே கடிப்பான். அவனுக்கு தேவை யாருமே பார்க்காத நேரமாக பார்த்து நம்மளுடைய குரவலையை கடிச்சிடுவான். கடிச்சிட்டு வேற எவனையாவது ஒருத்தனை கூட ஐயையோ தமிழர்கள் இப்படி செய்து விட்டார்கள் என்று சொல்லி தமிழர் மேலேயே பழி போடுவான். அவன் தான் திராவிடத்தான், அவன் மேலே தான் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தடவை மணியரசன் ஐயா பேசுனது எனக்கு ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் நான் இன்னொரு தகவல் பார்த்தேன். தமிழில் பேர் வச்சுக்கிட்டாலே அவங்க தமிழர்களை நம்பக்கூடிய ஒரு பாரம்பரியம் இருக்குல்ல. நம்ம காலகாலமாக பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் கொற்றவைன்னு ஒரு பேர் பார்த்தேன். கொற்றவைங்கிறது நம்மளுடைய தமிழ் தெய்வங்களில் ஒருவங்க. போருக்கு போகிறதுக்கு முன்னாடி கொற்றவை வணங்கிட்டு இந்த போரில் நான் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி அந்த கொற்றவைக்கு படையெல்லாம் வச்சு இது பண்ணிட்டு போவாங்க, போரில் ஜெயிச்சுட்டு வருவாங்க. ஆனால் அந்த கொற்றவையினுடைய பெயரை தன் பெயராக வைத்து கொண்ட ஒரு பெண்மணியினுடைய உண்மையான இனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொங்கணி, தமிழ் கிடையாது. அப்போ இதில் நம்ம இன்னொரு தமிழர்கள், நம்ம இன்னொரு மிகப்பெரிய, அதான் நம்மக்கிட்ட வந்து ஜாதி பேரெல்லாம் எடுத்துரு, சாதி பேரெல்லாம் வைக்காத, குடி பேரெல்லாம் பக்கத்தில் வைக்காத, வச்சனா வந்து இது இதுவாக இருக்காது அப்படின்னு சொல்லி நாம் எல்லாம் ஒன்று ஒன்றுன்னு சொல்லி சொல்லி சாதி பேர் எடுத்தோடனே இப்போ எவன் தமிழ் பேரை வச்சுருந்தாலும் அவனை தமிழன்னு நம்பக்கூடிய ஒரு நிலைமைக்கு நம்ம ஆளாயிட்டோம். ஒன்று அப்படி தமிழ் பேரை வச்சுட்டு வந்துடுறாங்க, இல்லைன்னா இன்னொன்று சொல்கிறேன், நாங்கள் பூர்வீகமாக காலகாலமாக இங்கே தமிழ்நாட்டில் தான் உட்காந்துருக்கோம், அதனால நாங்களும் தமிழர்கள்ங்கிறாங்க. சரி, பூர்வீகமாக காலகாலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய இவர்கள் தமிழர்கள் என்றால், இவர்களுடைய நிலத்தில் எங்களை பூர்வீகமாக நாங்கள் அங்கே காலகாலமாக இருக்கோம், அந்த நிலங்களை எங்களை கன்னடராகவோ மலையாளியாகவோ தெலுங்கராகவோ ஏற்றுப்பீங்களான்னு கேட்டால், அதெல்லாம் முடியாது. உங்களுடைய சங்கங்களில் எங்களை தமிழர்களை சேர்த்துப்பீங்களா? சேர்த்துக்க முடியாது. இப்போ தமிழில் சமீபத்தில் வந்து இன்னொரு காணொலி பார்த்தேன். உலக தமிழ் சங்கத்தில் வந்து நம்மளுடைய மன்னர் மன்னன் அவர் எழுத்தாளர் மன்னர் மன்னன் ஐயா வந்து கலந்துட்டுருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக தலைமையில் இருந்தவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படையில் தெலுங்கர்கள். தமிழ் சங்கத்துக்கு தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தெலுங்கர்கள். இது என்ன மாதிரியான ஒரு போக்கு அப்படிங்கிறதே தெரியல. ஆனால் இவர்களுடைய சங்கங்களை அங்கேயே தெலுங்கர் சங்கம்னு ஒன்று இருக்குது, மலையாளிகள் சங்கம்னு இருக்குது, கன்னடர் சங்கம்னு இருக்குது. அங்கெல்லாம் தமிழனுக்கு உள்ள ஒரு நுழைவுச்சீட்டு கூட கிடையாது. ஆனால் இங்கே தலைமையே தெலுங்கர்களாகவோ இல்லை பிற மொழியாளர்களாகவோ இருக்கலாம். தமிழனுடைய அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய சங்கம் வந்து திரைப்பட சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் எல்லாமே எல்லா மொழியார்களும் இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய ஊரில் மட்டும் அவங்க மொழிக்கான சங்கம் தான் வைக்கணும், அவங்க மொழிக்கான ஆட்கள் மட்டும்தான் அங்கே இருக்கணும், அவங்க இனத்துக்கான ஆட்கள் தான் இருக்கணும். தமிழன் எங்கே இருப்பான்? இல்லை, இடஒதுக்கீடுல தமிழன் கிடையாது, எந்த சங்கங்கள்லையும் தமிழன் கிடையாது. தமிழனுக்கான சங்கத்திலேயே நீங்கள் தலைமை வகிப்பீங்க.
இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதனுடைய பின்புலத்தை தேடி பார்க்கும்போது எங்கேயுமே தமிழர்களே இல்லை. பேர் மட்டும் தமிழில் வச்சுட்டு வந்துடுறாங்க. பேரை வச்சுட்டா பேரை பார்த்து நம்ம ஏமாந்துடுறோம். தமிழில் பேர் வச்சுருக்காங்க, அப்போ இவங்க தமிழர்களாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான ஒரு தகவல் பார்த்தேன். என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, தமிழ் மேடைகளில் தமிழில் வந்து நம்ம பேசிட்டோம், நாங்கள் அவர்களை பார்த்து கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு பேசிட்டோம் அப்படின்னாலே அவங்க தமிழர்களுக்கானவர்கள் அப்படின்னு நம்ம நினச்சிட்றோம். ஆனால் அவர்கள், அதாவது என்னென்னா, இவர்கள் கொண்டு வரக்கூடிய, அதாவது இந்த பசுத்தோல் போர்த்திய புலி அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி மேலே ஒரு மேலாடையை போர்த்தி கொண்டு தமிழன் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு மேலாடையை போர்த்தி கொண்டு மேடையில் வந்து நின்று தமிழில் பேர் வச்சுக்கிட்டு அவர்கள் நாங்கள் அவர்களை பார்த்து கேட்கிறோம், இவர்களை பார்த்தா வந்து ரொம்ப தூய்மையான தமிழில் பேசுவாங்க. நம்ம சீமானண்ணன் பேசும்போது கூட வந்து நிறைய நேரங்களில் சாதாரணமாக தான் பேசுவார். தமிழர்களாக இருக்கக்கூடிய நம்ம மேடைகளை பேசும்போது கூட சாதாரணமாக தான் பேசுவோம். ஆனால் அவர்கள் அவர்களுடைய மேடைகளை அவர்கள் உண்டாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த மேடைகளை பார்த்து பேசும்போது தமிழ் இலக்கியம் பேசுவாங்க, தமிழ் கவிதைகளை குறிப்பிடுவாங்க, தமிழர்களுடைய வரலாற்றை பற்றி பேசுவாங்க, தமிழை நாங்கள் தான் காக்க வந்தோம்னு சொல்லுவாங்க. நாம் இதையெல்லாம் பார்த்து இந்த 60 ஆண்டு காலமாக நாம் என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, அவர்கள்லாம் நமக்காக பேசுகிறாங்க, அப்போ அவங்க நம்மளோட ஆட்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் எப்படி வந்து இப்போ சமீபத்தில் மோடி ஐயா வந்து பார்த்திங்க அப்படின்னா, உலக மேடைகள்லாம் வந்து தமிழ் தான் வந்து ஏன்ஷியன்ட் மொழி, பழமையான மொழி, தமிழ் வந்து அது எங்கள் ஊரில் இருக்குது, அதை நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இங்கே வந்து நாடாளுமன்ற கட்டடத்தில் தமிழுக்கு இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை உருவாக்குனாங்களோ, அதே மாதிரி தான் இங்கேயும் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் தமிழர்களுக்காக இருக்கிறோம், தமிழர்களுக்காக பாடுபடுறோம், தமிழ் இலக்கியத்துக்காக பாடுபடுறோம், தமிழை நாங்கள் தான் காப்பாற்றுறோம், தமிழை நாங்கள் தான் வளர்க்குறோம் அப்படின்னு இருக்கிற எல்லா இடங்கள்லையுமே தமிழை மட்டும் தூக்கிட்டாங்க. ஆனால் நாம் என்ன நினச்சிட்ருக்கோம்னா, தமிழில் பேர் வச்சாலே, தமிழில் பேசினாலே இவர்கள் நம்ம ஆட்கள் தான் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, முன்ன ஒரு காலத்தில் நம்ம அப்படியே நம்பிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இதற்கான பூர்வீகங்களை நம்ம வந்து தேடி கண்டுபிடிக்கிறோம். இவங்க யார், இவங்க எப்படிப்பட்டவங்க, ஏன் இவங்க இப்படி பேசுகிறாங்க, இவர்களுடைய மூலம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து தெளிந்து ஆராய்ச்சி பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் இப்பயும் இவங்க என்ன நினச்சிட்ருக்காங்கன்னா, இப்போவும் வந்து நம்ம தமிழில் தூய தமிழில் பேசணும், இல்லைன்னா தமிழில் நம்ம வந்து பெயர் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போவும் தமிழர்கள் நம்மளை நம்புவாங்க, தமிழில் பேசினாலே தமிழர்கள் நம்மளை நம்பிடுவாங்க அப்படின்னு இப்போவும் வந்து தன் மேலே வந்து இன்னொரு தோலை போர்த்திட்டு வந்து தமிழன் அப்படிங்கிற ஒரு தோலை போர்த்திட்டு வந்து தமிழர்களுக்கு முன்னாடி நம்மகிட்ட நின்றுட்டுருக்காங்க. உங்களுடைய எல்லா பிம்பங்களும் உடைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறத நீங்கள் எப்போ தான் புரிஞ்சிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தெரியல. திராவிடர்கள் முடிஞ்ச வரை வந்து புரிந்து கொண்டு எப்படி வந்து மற்ற மாநிலங்களில் வந்து தமிழர்களுக்கு வந்து நீங்கள் எந்த விதமான ஒரு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டீங்க, எந்த விதமான முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க, உங்களுடைய சங்கங்களில் சேர்க்க மாட்டீங்க, எதுவுமே பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி வந்து இங்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் எப்படி வந்து தலைமை வகிப்பீர்களோ, இந்த எல்லா குட்டுக்களும் எல்லாமே வந்து வெளிவந்து விட்டது அப்படிங்கிறத திராவிடர்கள் விரைவில் புரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி இந்த பொய் பரப்புரை பேரெல்லாம் இல்லாமல் உண்மையான ஏதாவது அவதூறுகள் இருந்தால் பரப்புங்க. அப்படி நீங்கள் பரப்புனீங்கன்னா ஒருவேளை அதுவும் கூட பொய்யாக தான் இருக்கும். அதையும் வந்து தமிழர்களாகிய நாங்கள் இப்போ வந்து அதை உடைத்து எறிவதற்கான அத்தனை அறிவையும் ஆற்றலையும் வந்து நம்ம திரட்டி வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். உங்களுக்கு தெரிந்த திராவிட நண்பர்களுக்கு யாருக்காவது இருந்தாங்க அப்படின்னா இதை வந்து பகிருங்க. தகவல் உங்களுக்கு போதும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் நன்றி. மற்றும் ஒரு இனிய காணொலியில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.
வந்து போயிட்டு வந்துட்டு போயிட்டு அவர் போயிருக்கலாம், போகாம இருக்கலாம், எனக்கு அதை பத்தி அந்த தகவல் தெரியாது. இந்த புகைப்படம் உண்மைங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த புகைப்படம் உண்மைங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த புகைப்படம் உண்மைங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்றேன். வந்து போயிட்டு வந்துட்டு போயிட்டு அவர் போயிருக்கலாம், போகாம இருக்கலாம், எனக்கு அதை பத்தி அந்த தகவல் தெரியாது. இந்த புகைப்படம் உண்மைங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்றேன்.